திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் தந்தொரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாக்கும் செய்யும் திருவாக்கும் திருக்கும் திருவாக்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தானே காதலால் போற்றி. இறைவா புலியர்கோன் வெப்பொழித்த புலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தில்லைவாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தில்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி, தொல்லையவர் புராணக்கதை உலகை உருப்படைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி, வேதாந்த சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இனத்தாள் போற்றி, நாராண்ட வல்லடியாருக்கருள் புரிந்த அருணந்தி நத்தாள் போற்றி, ஏராண்ட கடம்பை நகர் மறைஞான சம்பந்தர் நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் கைபெரும திருத்தாள் போற்றி போற்றி. தொல்லை இரும் பிறவிச் சுழலின் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் புண்ணியன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, பரங்குவிவார் உள்மையின் பூங்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மாயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன்
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மாய உரைத்தன் யான்.
முதலான் தன் கருணை கண்காட்ட வந்தீடி என் இறப்பு எட்டா வேதார் கலங்கிரந்து இறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய்
தெரியுது.
பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான். மெய்ய உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் தனியாய் பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பில் நாட்டத்தின் நேரியாய் நின்ற நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையோர் விண்ணோர்கள் ஏத்த பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை விலங்கு மனத்தால் உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் இல்லாத சிறியேற்கு நல்கி காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுரிலே தோன்றா பெருமையனே. ஆதி அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வாம் தன்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆட்டின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தேற்றனே தேற்றே நுண்ணுணர்வாய். மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்றே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றார் அமுதே உடையானே கிடப்பேன். போற்றி புகழ்தின்.